ஹாய் வியூவர்ஸ், நம்ம மல்லி செடிக்கு இப்போ அடுத்த உரம் கொடுத்துக்கலாம். நான் போன வீடியோவில் வந்து பார்த்துருந்தீங்கன்னா நம்ம செடியை கட் பண்ணி விட்டுருப்போம். கட் பண்ணி விட்டதுக்கப்புறம் புளிச்ச மோர் ஸ்ப்ரே பண்ணியிருந்திருப்பேன். அந்த வீடியோ பார்க்காதவங்க அதோட லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் ஷேர் பண்ணுறேன், அதை பார்த்துக்கோங்க. அதுக்கு பார்த்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது அடுத்த ஸ்டெப்ஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஆக்சுவலி இந்த வீடியோ எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு நாள் ஆகுது. நான் வந்து அந்த புளிச்ச மோர் ஸ்ப்ரே பண்ணதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நாள் கழித்து அடுத்த உரத்தை கொடுத்தேன். அந்த வீடியோ தான் இப்போ நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் டைம் இல்லை. இப்போ கட் பண்ணி விட்டு ரெண்டு நாளில் பார்த்தீங்கன்னா எந்த டிஃப்ரென்ஸுமே தெரியாது. இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறது வந்து சின்ன சின்ன துளிர்லாம் என்ன அப்படின்னா நம்ம லாஸ்ட் டைம் கட் பண்ணி விட்டோம் இல்லையா, அது வந்து பார்த்திங்கன்னா போன தடவை கட் பண்ணி விட்டதில் சரியாக துளிர்க்காத இடத்துலலாம் இப்போ துளிர் வந்திருக்கு. மற்றபடி வந்து கட் பண்ணதெல்லாம் அப்படியே தான் இருக்குது. நீங்கள் அதை பார்த்து ஏமாந்துடாதீங்க. இப்போ வந்து ஒரு ஒரு வாரம் டைம் எடுக்கும் நமக்கு நார்மலாக துளிர் வர்றதுக்கு. ஸோ இப்போ நம்ம ரெண்டாவது உரம் கொடுத்துக்கலாம். இப்போ வந்து நான் என்ன பண்ண போகிறேன்னா அடி உரம் தான் கொடுக்க போகிறோம், லிக்விட் fertilizer. அது என்னன்றது உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், தெரியாதவங்களுக்காக நான் இதை சொல்கிறேன். அது வேறு ஒன்றும் கிடையாது. இட்லி மாவு இருக்கு இல்லையா, அது புளிச்சு நல்லா ஒரு நாலஞ்சு நாள் வெளியில் வச்சு ஒரு கரண்டி மாவு எடுத்து வெளில வச்சுருங்க. அதுக்கு கூட வந்து புளிச்ச தயிர் அதுவும் ஒரு நாலஞ்சு நாள் வச்சுட்டு அது தண்ணி கூட கலந்துக்கோங்க. அதுக்கு கூட வந்து அரிசி கழுவின தண்ணி, அரிசி வடித்த தண்ணி, வெங்காயத்தூள், பூண்டுத்தூள், முட்டை ஓடு இதெல்லாம் எது இருக்கோ அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அப்படியே இந்த பக்கெட்டை நிழலில் ஒரு ஒரு வாரம் வச்சுருங்க. வச்சுட்டு இந்த மாதிரி கலக்கி விடுங்க. கலக்கி விட்டுட்டு இதில் எந்த அளவுக்கு லிக்விட் இருக்கிறீங்களோ அதே அளவுக்கு தண்ணியை கலந்து செடிங்களுடைய வேர் பகுதியில் கொடுக்கலாம். இது மல்லி செடி மட்டும் கிடையாது, எல்லா காய்கறி செடி, பூச்செடி எல்லாத்துக்குமே இதை கொடுக்கலாம். நான் இதை வந்து கான்ஸ்டண்ட்டாக நான் எல்லா செடிக்குமே இதை நான் கொடுப்பேன். இது பார்த்திங்கன்னா ரொம்ப செலவே இல்லாத ஒரு விஷயம். அதனால் நீங்கள் கூட தாராளமாக பண்ணலாம். இப்போ அதை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. செடிங்களுக்கு எந்த fertilizer கொடுத்தாலுமே நம்ம வந்து ஏர்லி மார்னிங் அப்படி இல்லைன்னா ஈவினிங் டைமில் தான் கொடுக்கணும். ஃபெர்டிலைசரோ இல்லை வந்து நம்ம அந்த பூச்சி தாக்குதலுக்காக மருந்து அடிக்கிறோம் இல்லையா, அதுவாக இருந்தாலும் வெயில் இல்லாத டைமில் தான் பண்ணணும். வெயில் டைமில் பண்ணால் செடிங்க வந்து வாடி போயிடும். ஸோ நான் வந்து ஈவினிங் டைம் தான் இதை நான் பண்ணுறேன். இந்த fertilizer வந்து வாரத்தில் ஒரு மூணு தடவை வந்து நாலு தடவை கூட கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா வாரத்தில் ஒரு தடவையாவது கொடுக்கலாம். அப்படி கொடுத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு எல்லா செடியும் நல்ல எஃபெக்டிவாக இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நான் டெரஸ் கார்டனில் வச்சுருக்கேன் கொய்யா செடி எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? காய் சூப்பராக இல்லை, இன்னும் அணில் கண்ணில் படலை, அது வரைக்கும் காப்பாற்றின்னு இருக்கேன். அணில் பட்டுச்சுன்னா காலி பண்ணிவிடும். அவ்வளோதாங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.